ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எந்த வேலைவாய்ப்பை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, அருள்மிகு கபாலீஸ்வரர் திருக்கோயில், மயிலாப்பூர், சென்னை வேலைவாய்ப்பை பற்றி பார்க்க போகிறோம். இதற்கான ஃபுல் டீட்டெயில்ஸையும் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், வாட்ச் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிறத கிளிக் பண்ணிங்கன்னா நம்ம சேனலில் போகிற வீடியோஸ்லாம் நோட்டிஃபிகேஷன் வரும். அதுக்கான டீட்டெயில்ஸ் என்னங்கிறத பார்ப்போம். இது வந்து இதற்கான லாஸ்ட் டேட்டுன்னு பார்த்தீங்கன்னா 27/1/2024 மாலை 5:45க்குள்ளே விண்ணப்பிச்சுக்கலாம். இதுக்கான அட்ரஸ் வந்து சென்னை 4 மயிலாப்பூர் அருள்மிகு கபாலீஸ்வரர் திருக்கோயில். இதுக்கான பணி தான் இது. என்னென்ன போஸ்டிங்னு பார்த்தீங்கன்னா, நூலகர் போஸ்டிங் ஒரு வேகன்சி. இதுக்கு வந்து 18,500 ரூபாயிலேருந்து 58,600 வரைக்கும் சம்பளம் தராங்க. இது வந்து 10ஆம் வகுப்பு தேர்ச்சி அல்லது அரசால் அங்கீகரிக்கப்பட்ட அதற்கு இணையான கல்வி மற்றும் நூலக அறிவியல் பட்டயம் பெற்றிருத்தல் வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி அலுவலக உதவியாளர் ஒரு வேகன்சி, 15,900 ரூபாயிலேருந்து 50,400 ரூபா வரைக்கும் சம்பளம் தராங்க. இது 8ஆம் வகுப்பு தேர்ச்சி அல்லது அதற்கு இணையான அரசால் அங்கீகரிக்கப்பட்ட படிப்பில் தேர்ச்சி பெற்றிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து ஓட்டுநர் 18,500 ரூபாயிலேருந்து 58,600 வரைக்கும் சேலரி தராங்க. 8ஆம் வகுப்பு தேர்ச்சி அல்லது அரசால் அங்கீகரிக்கப்பட்ட அதற்கு இணையான படிப்பில் தேர்ச்சி பெற்றிருக்கணும். இலகு ரக வாகனம், கனரக வாகனம் ஓட்டுநர் உரிமம், முதலுதவி குறித்த சான்றிதழும் பெற்றிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஓராண்டு ஓட்டுநர் அனுபவம் பெற்றிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து மின் உதவி பணி மின் பணியாளர் ஒரு வேகன்சி, 16,600 ரூபாயிலிருந்து 52,400 வரைக்கும் தராங்க. அரசால் அங்கீகரிக்கப்பட்ட நிறுவனத்தால் வழங்கப்பட்ட மின் மின் கம்பி பணியாளர் தொழில் பயிற்சி நிறுவன சான்றிதழ் பெற்றிருக்கணும். மின் உரிமம் வழங்கல் வாரியத்திலிருந்து ஹெச் சான்றிதழ் பெற்றிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து இதை நீங்கள் வந்து இந்த வெப்சைட்டை வந்து நீங்கள் வாட்ச் பண்ணி இதுக்கு தேவையான அப்ளிகேஷனை நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து 18 வயசு கம்பல்சரி பூர்த்தி அடைஞ்சிருக்கணும். 45 வயசுக்கு மிகாமல் இருக்கணுங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, இதற்கான வெப்சைட்டும் பார்த்தீங்கன்னா https:/hrce.tn.government.inங்கிற வெப்சைட்டில் நீங்கள் வந்து போயிட்டு டவுன்லோட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா http/mylai kapaleeswarar.hrce.tn.government.inங்கிற வெப்சைட்லையும் நீங்கள் போய்ட்டு பதிவிறக்கம் செய்யலாம். இதற்கான விண்ணப்ப படிவம் இதுதான். ரைட் சைடு உங்களோட ஃபோட்டோ ஒட்டிக்கணும். பெயர், தந்தை பெயர், விண்ணப்பிக்கும் பதவி, தற்போதைய முகவரி, நிலையான முகவரி, தொடர்புக்கான தொலைபேசி எண், தேசிய இனம், சமயம், பிறந்த தேதி, வயது, கல்வி தகுதி, விண்ணப்பிக்கும் பதவிக்கான சிறப்பு தகுதிகள், முன் அனுபவம், நன்னடத்தை சான்று அளித்தவர் பெயர், தகுதி, முகவரி, பணி தொடர்புடைய குறிப்பான தகவல் ஏதேனும் இருந்தால் அது, விண்ணப்பதாரரின் கையொப்பம், வயது சான்றிதழ் நகல், ஆதார் அட்டை நகல், கல்வி தகுதி சான்றிதழ் நகல், இடம், தேதி இதை குறிப்பிட்டு நீங்கள் அனுப்பிடணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் லைக்கானே கிளிக் பண்ணிட்டு ஆளுங்க கிளிக் பண்ணினா நம்ம சேனலில் போகிற வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.